அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, அண்ணே ஃபுல்லையும் அடித்து முடிச்சிட்டாரு. டேய், சிக்கன் எங்கடா? அண்ணே, நீங்கள் தானே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. என்ன அது, நான் சாப்பிட்டேனா? ப்ஷு, எப்பா, யார்கிட்டடா போய் சொல்கிற? ஆ, கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்களே தின்னுட்டீங்களா? தேவையில்லாமல் இவருக்கு பார்ட்டி வச்சு இப்போ நாம் அடி வாங்க வேண்டியதாக இருக்குது. என்னடா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சிக்கன் கொடுக்காம இருக்க? ப்ஷு, எப்பா, பிரியாணியை சாப்பிடுவோம். ஆஹா, என்னடா பிரியாணியை பிரித்தா லெக் பீஸ் அப்படியே எட்டி பார்க்குது. அண்ணே, நீங்கள் சாப்பிடுங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். போடா, போ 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 போ. என்னது, சாப்பாட்டில் கை வைக்கிற நேரத்தில் போய் லைட் ஆஃப் பண்ணிட்டான் போல இருக்கு. என்னண்ணே, இருட்டிலேயே சாப்பிட போகிறீங்களா? ஏன்டா லைட் ஆஃப் பண்ண? என்னது, நான் லைட் ஆஃப் பண்ணனா? அண்ணனுக்கு பயங்கரமாக ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்டா நான் சாப்பிடக்கூடாதுன்னு லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா? டியூ, டியூ, லைட்டை போடுறா. என்னையவே அடிக்கிறீங்களா? இருங்க, இன்னைக்கு உங்களை வச்சு செய்கிறேன். இந்தாங்கண்ணே, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி போட சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் லைட் எரிஞ்சிருமா? இந்த நம்பர் என்ன லைட்டோட சுவிட்சா? அண்ணே, ஆஃப் பண்ணது அவங்க தான். அவங்ககிட்ட சொன்னால் தான் போடுவாங்க. ஓஹோ, சரி, நம்பரை போட்டு கொடு. ஹலோ. ஆமாம், அடிக்கிற வரைக்கும் லைட் எரிஞ்சது, சாப்பிட்ற நேரத்தில் ஏன் ஆஃப் பண்ண? ஆ, நீ ஆஃப் பண்ணலையா? அடிங்க. என்னது? ஆ, யோ, நீ தானே ஆஃப் பண்ண, லைட்டை பொடியா, நான் இப்போ சாப்பிட்ணும். என்னது, இப்போதைக்கு போட முடியாதா? இப்போ நீ போடலைன்னு வச்சுக்க, உன்னை வண்ட வண்டையாக தூர் வாருவேன். ஓகேவா?
A few moments later.
என்கிட்டயே லைட்டை போட முடியாதுன்னு சொல்கிறான்டா. அண்ணன் யார்? ஒரு ஃபுல்லை ஒத்தைக்கு அடிச்சுட்டு உக்காந்துருக்கேன்.
Later.
என்ன அது, கதவு தட்டுற சத்தம் கேட்குது. டேய், போய் யாருன்னு பாடுறா. ஆமாம், யார் நீங்கள்? எப்பா, ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி லைட்டை போட்டு விடு, லைட்டை போட்டு விடுன்னு என்னை வண்ட வண்டையாக தூர் வாரி இருப்ப. ஆஹா, ஃபோனில் பேசினது நீதானா? இந்த ஏரியாவிலேயே நீ மட்டும்தான் அதிசயமாக சாப்பிட்றியா? ஆமாம், ஃபுல் அடிச்சுட்டு சாப்பிட்றேன்யா, அது அதிசயம் இல்லையா? ப்ஷு, அம்மா, ப்ஷு, அப்பா, என்ன அடி, என்ன அடி! ஒரு லைட்டு போட சொன்னதுக்கு நம்மளை கும்மி எடுத்துட்டானேய்யா.
அப்பா, ஏயா நானாவது வாயில் தூர்வாரினேன், நீ வந்ததுலேருந்து யாருன்னு சொல்லாமலேயே கையால் தூர்வாரிட்டு இருக்கிறியே ஐயா, நீ யார்யா? ஏண்டா குடிபோதையில் ஈபிக்கே ஃபோன் பண்ணி லைட்டு போடுங்கன்னு சொல்லி லந்தா பண்ணுற? என்னது ஈபியா? ஆஹா, ஈபியிலேருந்து வந்து இருட்டு அறையில் முரட்டு குத்துன்ற மாதிரி நம்மளை ஒரு வழி பண்ணிட்டான் ஐயா. ஏண்டா நீங்கள் என்ன நம்பர்ரா கொடுத்தீங்க? பவர் கட் ஆயிடுச்சு, நீங்கள் லைட்டை போட சொன்னீங்களா, அதுதான் இபி நம்பர் கொடுத்தோம். ஆஹா, அடித்ததுக்கு பயவுள்ள பழி வாங்கிருச்சே ஐயா. லைட்டை போட சொல்லி லந்தா பண்ணுற, இன்னைக்கு முழுசும் நீ மட்டும் இருட்டிலேயே தாண்டா இருக்க போகிற.
3 hours later.
ஆஹா, சொன்ன மாதிரியே இருட்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டானே ஐயா. அவன் தேடி வந்து என்னை அடித்ததுக்காக கூட நான் வருத்தப்படலடா. ஒரு ஃபுல் அடித்தேன், அதை மொத்தமாக இறக்கி விட்டுட்டு போயிட்டான்டா. ஆஹா, ஃபுல்லடிச்சும் போதை இல்லை, கல்லடிச்சும் போதை இல்லைன்னு சொன்னது சரியாதாயா இருக்கு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.